வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ரகசிய முத்தங்கள் பதித்திடவா? அத்தியாயம் இரண்டு. நலம் மருத்துவமனை. அந்த பரந்து விரிந்திருந்த மருத்துவமனை வளாகத்தின் முன் வந்து கார் நின்றது. அவசரமாக இறங்கி ஓடியவளை பின்தொடர்ந்து விரைந்தான் அர்ஜுன். வரவேற்பறையில் விசாரித்து தீவிர சிகிச்சை பிரிவிற்கு வந்து சேர்ந்தனர் இருவரும். கதவுக்கு வெளியே அழுதபடி கமலி நின்றிருந்தார். அம்மா! கலக்கத்துடன் அழைத்தபடி ஓடிச் சென்று அன்னையை கட்டிக்கொண்டாள் ஆரணி. ஆரணி, உன் அப்பாவை பார்த்தியா? எனக்கு என்னமோ பயமா இருக்குதுடி. அழ ஆரம்பித்தவரை கண்டு அவள் முகமும் அழுகைக்கு தாவ, கமலிமா, அங்கிளுக்கு எதுவும் ஆகாது, தைரியமா இருங்க. ஆரணி, நீயே அழுதா அம்மாவை யார் சமாதானம் செய்யறது? Control your self. அவனுக்கும் கலக்கம் இருந்தாலும் இருவரையும் முன்னிட்டு தன்னை சமாதானம் செய்து கொண்டான். எப்படியோ அனைவரையும் தவிக்க வைத்துவிட்டு மருத்துவர் உள்ளே இருந்து வெளியே வந்தார். இது ரெண்டாவது அட்டாக் அர்ஜுன். அப்படி அவனுக்கு என்னதான் கவலையாம்? அன்பான மனைவி, பாசமான பொண்ணு, பையன் இல்லாத குறையை தீர்த்து வைக்கிற மாதிரி நீ இப்படி சுத்தி பாசமான உறவுகளை வச்சுக்கிட்டு அவன் எதை நினைச்சு மறுகிறான்னு தெரியல. சரியான நேரத்துக்கு வந்ததால காப்பாத்தியாச்சு. கொஞ்சம் தாமதிச்சிருந்தாலும் எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறம் போய் பாருங்க. குடும்ப மருத்துவர் என்பதால் உரிமையுடன் கண்டித்துவிட்டு அங்கிருந்து அகன்றார். சில மணி நேர காத்திருப்புக்கு பிறகு அவர் நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட மூவரும் உள்ளே நுழைந்தனர். அப்பா! தந்தையை கண்டவுடன் மார்பில் சாய்ந்து அழ ஆரம்பித்த ஆரணியை இழுத்து பிடித்து தள்ளி நிற்க வைத்தான் அர்ஜுன். ஆரணி, அங்கிள் அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆகிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லித்தானே அனுப்பினாங்க, மறந்துட்டியா? அவன் லேசாக கடிந்து கொண்டதில் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவள் அவரது கரத்தை பற்றி கொண்டு அருகில் அமர்ந்தாள். அப்படி என்னதாங்க மனக்கவலை உங்களுக்கு? கட்டின பொண்டாட்டி கிட்ட சொல்லலாமல்ல? இப்ப பாருங்க எங்கே வந்து நின்னு இருக்குதுன்னு. கண்ணீருடன் பேசிய மனைவியை கண்டு சோபையாக புன்னகைத்தார் விநாயகம். எனக்கு ஒன்னும் ஆகாது, எல்லோரும் தைரியமா இருங்க. அம்மாடி ஆரணி, நீ முதல்ல அழறதை நிறுத்துமா? பாசத்துடன் மகளை தழுவியது அவரது பார்வை. ஆமா, இப்ப நல்லா வக்கனையா பேசு. ஏற்கனவே ஒரு அட்டாக் வந்திருக்குது. கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம்னு படிச்சு படிச்சு சொல்லித்தானே ஒவ்வொரு செக்கப்பின் போதும் உன்னை அனுப்புறேன். பிசினஸ் டென்ஷனும் உனக்கு இல்ல, அதை முழுசா அர்ஜுன் பார்த்துக்கிறான். அப்புறம் உனக்கு என்னதாண்டா கவலை? கண்டித்தபடியே அறைக்குள் நுழைந்தார் மருத்துவர். இருவரும் உயிர் நண்பர்கள் என்பதால் சகஜமாகவே பேசிக்கொள்வார்கள். வாடா ரங்கசாமி, எப்படியோ உன் நண்பனை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்ட. நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னடா கவலை? குறும்புடன் சிரித்த விநாயகத்தை செல்லமாக முறைத்தார் மருத்துவர் ரங்கசாமி. அந்த தைரியத்துல தானே நீ ஆடிட்டு இருக்க. பட் உன் ஹார்ட் இதுக்கு மேல தாங்காதுடா. ஏற்கனவே ரெண்டு அட்டாக்கை பார்த்துடுச்சு. இனி ஒரு அட்டாக் வரவே கூடாது. கவனமா இருந்துக்கோ விநாயகம். கமலிக்கிட்ட மனசு விட்டு பேசு. இதோ அர்ஜுன் இருக்கிறான், நீ வளர்த்த பையன், அவன்கிட்ட பேசு. இப்படி உன் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சு உடம்பை கெடுத்துக்காதே. எனக்கு என்னடா கவலை இருக்க போகுது? எல்லாம் ஆரணி கல்யாணத்தை பத்தி தான்.
நல்லபடியா அவளுக்கு கல்யாணம் பண்ணி முடிக்கணும். அதே மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து அர்ஜுனுக்கும் கல்யாணத்தை முடிக்கணும். வேற எந்த கவலையும் எனக்கு இல்ல. வெளியே சிரித்தாலும் மனதிற்குள் மகளின் வாழ்க்கையை நினைத்து சிறு சஞ்சலம் ஏற்பட்டது. அதற்கு காரணமும் இருக்கிறது. மகளின் காதல் விஷயம் அவரது காதுக்கு வந்துவிட்டது. கார்த்திக்கின் வீடு அவ்வளவாக வசதி இல்லாத குடும்பம். மற்றபடி நல்ல குணமுள்ள பையன்தான். அவரை உறுத்தியது இந்த வசதிதான். அத்தோடு அவனுடையது மிகப்பெரிய குடும்பம். இரண்டு அக்கா ஒரு தங்கை என அனைத்து பாரங்களையும் இவன்தான் சுமக்க வேண்டிய கட்டாயம். ஒருவேளை மகள் அந்த வீட்டிற்கு வாக்கப்பட்டு போனால் அனைவரையும் அனுசரித்து போக வேண்டியிருக்கும். பிறந்ததிலிருந்து செல்ல சீமாட்டியாக தங்கத்தட்டில் தாங்கி வளர்க்கப்பட்ட பெண் எப்படி அந்த வீட்டோடு ஒத்து போவாள் என்பதுதான் அவரது கவலையே. மகளின் விருப்பத்தை எதிர்த்தும் அவருக்கு பழக்கம் இல்லையே. இதை பற்றி யோசித்து யோசித்துதான் மாரடைப்பு வந்துவிட்டது. அத்தோடு எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் அனைத்தையும் அவரிடம் ஒப்பிக்கும் மகள் இந்த காதல் விஷயத்தை மட்டும் அவரிடமிருந்து மறைத்து விட்டாள். அதுவும் அவரது கவலைக்கு காரணம். திருமணம் என்ற பேச்சு எடுத்தவுடன் தடுமாறிய மகளை அவர் குறித்து கொண்டார். எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ மனசை போட்டு குழப்பிக்காம இரு. ரங்கசாமி வெளியேறிவிட, கல்யாணத்தை நினைச்சுதான் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா அங்கிள்? எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், நீங்க அமைதியா இருங்க. சிறிது நேரம் பேசியிருந்து விட்டு அர்ஜுன் கிளம்பி விட்டான். அடுத்த நாளே அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இனி ஒரு அட்டாக் வரவே கூடாது அர்ஜுன், கவனமா பார்த்துக்கோங்க, முக்கியமா சந்தோஷமா பார்த்துக்கோங்க. மருத்துவர் அறிவுரையோடு தான் அனுப்பி வைத்தார். வீட்டிற்கு வந்து சகஜ நிலைக்கு திரும்பிய பிறகும் கூட சதா சர்வகாலமும் ஏதோ யோசனையுடனேயே வலம் வந்தவரை பிடித்து வைத்து பேசினார் கமலி. என்னாச்சுங்க, எப்ப பார்த்தாலும் எதையாவது யோசிச்சுட்டே இருக்கீங்க? இரவு உணவை முடித்துவிட்டு படுக்கையில் சாய்ந்திருந்தவருக்கு மாத்திரை எடுத்து கொடுத்தபடி அருகில் வந்தமர்ந்தார் கமலி. மாத்திரையை வாயில் போட்டு தண்ணீர் அருந்தியவர், எல்லாம் நம்ம பொண்ணை நினைச்சுதான் என்றார். அவளுக்கு என்னங்க, சீக்கிரமா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் கமலி, இனியும் தள்ளி போட வேண்டாம்னு யோசிக்கிறேன். இப்பத்தானே கடைசி வருஷம் படிச்சுட்டு இருக்கிறா, படிப்பு முடியட்டும், மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அவர் கையிலிருந்த தண்ணீர் கிளாஸை வாங்கி டீப்பாயில் வைத்தபடி பதிலளித்தார் கமலி. இல்லம்மா, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டா நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன். நம்மளை மாதிரியே அவளை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிற மாப்பிள்ளை கிடைக்கணும். அப்படியொருத்தன் கையில அவளை ஒப்படைச்சிட்டேன்னா நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன். என்னங்க பேச்சு இது, பிளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க. நகர்ந்து வந்து அவர் மார்பில் சாய்ந்து கொண்ட கமலியின் கண்கள் கண்ணீரில் நிறைந்து போனது. உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலமா. அவ மேல நான் ரொம்ப பாசம் வச்சுட்டேன். அவளுடைய வாழ்க்கை நல்லபடியா அமையணுங்கிற கவலை என் மனசை அரிச்சுட்டே இருக்குது. அதனாலதான் சொல்றேன், ஒரு நல்லவனா பார்த்து அவன் கையில இவளை பிடிச்சு கொடுத்துட்டா நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன். தன் மனதை திறந்தார் விநாயகம். கணவனின் கவலை அவருக்கும் புரிந்தது. பெண் பிள்ளையை பெற்ற ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கும் கவலைதான் இது. அதிலேயும் திருமணமாகி பல வருடங்கள் கழித்து கிடைத்த குழந்தை என்பதால் இங்கு விநாயகத்தின் கவலை சற்று அதிகமாக இருக்கிறது, அவ்வளவுதான்.
எனக்கு ஒன்னு தோணுது, சொல்லட்டுமா? அவர் மார்பிலிருந்து நிமிர்ந்த கமலி கணவனின் முகம் நோக்க அமைதியாக மனைவியை கவனித்தார் விநாயகம். நம்ம அர்ஜுனையே ஏன் ஆரணிக்கு பேசி முடிக்க கூடாது? நாம பார்த்து வளர்ந்த பையன் அர்ஜுன். அவனை விடவா ஒரு நல்ல பையன் ஆரணிக்கு கிடைச்சிட போறான்? நம்ம பொண்ணு நம்ம கண்ணெதிரிலேயே இருப்பா. நீங்க என்ன சொல்றீங்க? கூறிவிட்டு ஆர்வமுடன் கணவனின் முகம் நோக்க அவர் முகம் மலர்ந்தது. எனக்கும் இதே யோசனைதான் கமலி. வெளியே எங்கேயாவது கட்டி கொடுத்து அவ எப்படி இருப்பாளோன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு அர்ஜுன் பெஸ்ட் சாய்ஸ். நாளைக்கே ரெண்டு பேர்கிட்டையும் பேசலாம். மனதில் இருந்த பெரும் பாரமே அகன்றதை போல நிறைவுடன் கண்ணயர்ந்தார் விநாயகம். தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என வீட்டிற்கும் மருத்துவமனைக்கும் அலைந்ததால் ஆரணியால் கார்த்திக்குடன் நேரம் செலவழிக்க முடியவில்லை. அவனை வழியனுப்புவதற்கு மட்டும் விமான நிலையத்திற்கு வந்திருந்தாள். அங்கும் அவனது உறவினர்கள் குழுமியிருக்க யாரும் அறியாமல் இவளிடம் பேசிவிட்டு அவன் விடைபெற்று சென்றதோடு சரி. இரு வீட்டினருக்குமே இவர்களது காதல் விஷயம் மறைத்துதான் வைக்கப்பட்டிருந்தது. I really miss you Karthik. தினமும் கால் பண்ணு, நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். All the best. பிரிவின் வேதனையில் முகம் வாடிவிட கலங்கிய கண்களுடன் வழியனுப்பியவளை பார்க்க பார்க்க அவனுக்கு பாவமாக இருந்தது. இந்த பிரிவு அவனுக்கும் வேதனையைத்தான் தரும். ஆனாலும் வேறு வழியில்லை. இருவரின் நல்வாழ்விற்காக இந்த பிரிவை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். கண்டிப்பா தினமும் கால் பண்றேன் பேபி. மூணு வருஷம் சீக்கிரம் ஓடிடும். நீ உன் படிப்புல கவனம் செலுத்து. மனதே இல்லாமல் பிரிந்து சென்றனர் அந்த காதலர்கள். தன் காதலியாக அவளை பார்க்கும் கடைசி நொடி இதுதான் என்று அவனுக்கும் தெரியவில்லை, அவளுக்கும் தெரியவில்லை. யாரை யாருடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்வதெல்லாம் மனிதன் இல்லையே. மேலே அமர்ந்து கொண்டு அனைவரையும் ஆட்டி படைக்கும் ஒருவன். அந்த ஒருவன் தான் இனி இவர்களது வாழ்க்கையையும் ஆட்டி படைக்கப் போகிறான். கார்த்திகை வழியனுப்பிவிட்டு ஆரணி வீடு திரும்பவும் அலுவலக விஷயமாக ஏதோ பேச அர்ஜுன் அங்கு வரவும் சரியாயிருந்தது. அங்கிள், எக்ஸ்போர்ட் பண்ணினதுல ஆரம்பித்தவனை தடுத்தார் விநாயகம். அர்ஜுன், இந்த பிசினஸ் விஷயத்தை நீயே வச்சுக்கோ. இப்படி வந்து உட்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அவர் அழைக்க கையிலிருந்த கோப்பை மூடி வைத்தவன் அவருக்கு எதிரே இருந்த சோபாவில் வந்து அமர்ந்தான். அப்பொழுதுதான் ஆரணியும் உள்ளே நுழைந்தாள். அம்மாடி ஆரணி, நீயும் வந்து உட்கார், உன்கிட்டேயும் பேசணும். அழைத்த தந்தையை யோசனையுடன் நோக்கியவாறே அவர் அருகே வந்தமர்ந்தாள் ஆரணி. கணவரின் இன்னொரு புறம் கமலி அமர்ந்திருந்தார். நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியா விஷயத்துக்கே வர்றேன். நானும் கமலியும் கலந்து பேசி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். அர்ஜுன், ஆரணி, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம். எங்க கண்ணுக்கு முன்னாடி வளர்ந்த பையன் நீ. ஆரணியை நல்லா பாத்துக்குவேன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீ என்னப்பா சொல்ற? நேரடியாக விஷயத்தை போட்டு உடைத்தவர் அர்ஜுனின் முகம் நோக்கினார். அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. திகைப்புடன் உயர்ந்த அவனது பார்வை ஆரணியின் மேல் படிந்தது. இதுநாள் வரை அவளை இப்படி ஒரு கண்ணோட்டத்தில் அவன் பார்த்ததே இல்லை. கல்யாணமா? ஆரணி கூடவா? அவனுக்கு அதிர்ச்சிதான். அதே அதிர்ச்சிதான் அவளது விழிகளிலும் எதிரொலித்தது. பார்க்கும் போதெல்லாம் அர்ஜுனுடன் பேசுவதோடு சரி, திருமணம் என்றெல்லாம் நினைத்து பார்த்ததே இல்லை. இவ்வளவு ஏன், கல்லூரியில் தோழிகளோடு சேர்ந்து ஆண்களை சைட்டடிப்பது உண்டு. அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் கூட இதுவரை அவள் அவனை பார்த்தது இல்லை.
அதிலும் இப்பொழுது அவள் கார்த்திக்கை காதலித்துக் கொண்டிருக்கிறாள். அதிர்ச்சியுடன் அவள் அவனை நோக்க அவளுக்கும் இதில் பிடித்தமில்லை என்பதை அந்த ஒற்றை பார்வையில் கண்டு கொண்டான் அர்ஜுன். தொண்டையை சிறுமிக் கொண்டவன், அங்கிள், நான் எப்படி ஆரணியை, என்னால முடியாது. அப்படி ஒரு கண்ணோட்டத்துல நான் இதுவரைக்கும் அவளை பார்த்ததில்ல. தயங்கியபடி மறுத்தவனைக் கண்டு அவர் முகம் மாறியது. யோசிச்சு பாரு அர்ஜுன், நாங்க பார்த்து வளர்ந்த பையன் நீ. ஆரணிக்கு உன்னை விட பெஸ்ட் சாய்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. வேறொருத்தன் கையில அவளை பிடிச்சு கொடுத்துட்டு நான் இங்கே மருகி தவிக்கிறதை விட நீயே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா என்னுடைய பெரிய பாரம் குறைஞ்சிடும். அவனது பார்வை மீண்டும் பெண்ணவளின் மேல் படிந்தது. ஆரணி என்ன சொல்லுவான்னு யோசிக்கிறியா? இந்த அப்பாவுடைய ஆசையை மீறி அவ நடக்க மாட்டா. அவளுக்கு தெரியும் நான் அவளுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பேன்னு. அப்படித்தானேமா? ஒருவித அழுத்தத்துடன் அவரது பார்வை மகளை நோக்க திணறலுடன் தலையாட்டி வைத்தாள் அவள். தெரிந்தேதான் மகளை இக்கட்டில் நிற்க வைத்தார் விநாயகம். மகள் காதலிக்கும் விஷயம் தெரிந்தாலும் அது தெரியாதது போல காட்டிக்கொண்டார். அவளுக்கு கார்த்திக் பொருத்தமே இல்லை என்பது அவரது எண்ணம். அவரை சொல்லியும் குற்றமில்லை. செல்வ செழிப்புடன் வளர்ந்த மகளை ஒன்றுமே இல்லாத குடும்பத்திற்கு வாக்குப்பட்டு போக எந்த தந்தையால் தான் அனுமதிக்க முடியும்? அர்ஜுனுக்கும் வசதி இல்லைதான். ஆனால் தொழிலின் மொத்த பொறுப்பையும் அவன்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். மகளையும் மணமுடித்து வைத்து வீட்டோடு வைத்துக் கொள்ளலாம் என்பது அவரது எண்ணம். அத்தோடு அர்ஜுனின் குணநலன் பற்றி அவருக்கு நன்கு தெரியும். அவன் கையில் எடுத்த பிறகுதான் தொழில் கோடிக்கணக்கில் லாபம் பார்க்க ஆரம்பித்தது. அவனுக்கு தேவையான பங்கை லாபத்திலிருந்து எடுத்துக்கொள்ளச் சொல்லி எத்தனையோ முறை விநாயகம் வற்புறுத்தி பார்த்து விட்டார். எனக்கு சேலரி மட்டும் போதும் அங்கிள் என அவர் கொடுக்கும் சம்பளத்தை மட்டும்தான் தனக்கென எடுத்துக்கொள்வான். அந்த சம்பளத்தை வைத்துத்தான் அவனுக்கு பிடித்த கார் வாங்கினான். அவன் அந்த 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 சுயமரியாதை அவரை மிகவும் கவர்ந்தது. குணம் சொல்லவே வேண்டாம், ஒரு கெட்ட பழக்கம் கூட கிடையாது. கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு வெளியே நெய்யை தேடி அலைய அவருக்கு விருப்பமில்லை. எனவேதான் எப்படியாவது இந்த திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்று முனைப்பாக இருந்தார். நீ யோசிச்சு நல்ல முடிவா சொல்வேன்னு நம்புறேன் அர்ஜுன். ஆரணியை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். என்னுடைய முடிவுதான் அவளுடைய முடிவு. இது நாள் வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. முதல் முறையா என் பொண்ணுக்காக உன்னை கேட்கிறேன். என்னை ஏமாத்த மாட்டேன்னு நம்புறேன். பேசிவிட்டு அவர் எழுந்து சென்றுவிட சில கணம் அப்படியே அமர்ந்து விட்டான் அர்ஜுன். உண்மைதான், இதுவரைக்கும் அவர் அவனிடம் எதையுமே கேட்டதில்லை. ஆனால் சிறுவயதிலிருந்து அவன் கேட்காமலேயே பல விஷயங்களை அவனுக்காக செய்திருக்கிறார். தரம் நிறைந்த பள்ளியில் கல்வி, கல்லூரி படிப்பும் கூட அவன் விரும்பிய படிப்பைத்தான் படிக்க வைத்தார். தொழிலை கூட சிறிதளவு சந்தேகம் கூட இல்லாமல் அவனிடம் தூக்கி கொடுத்தார். இப்பொழுது இந்த நிலைமையில் இருக்கிறான் என்றால் அதற்கு முழு முதல் காரணம் அவர்தான். அப்பேற்பட்டவர் முதல் முறையாக அவனிடம் விடுத்த வேண்டுகோளை அவனால் மறுக்க முடியும் என்று தோன்றவில்லை. கணவனை தொடர்ந்து கமலியும் சென்றுவிட அர்ஜுனும் ஆரணியும் மட்டும் அங்கே தனித்திருந்தனர். கடவுளே! நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டவனின் பார்வை இன்னும் அதிர்விலிருந்து மீண்டு வராத ஆரணியின் மேல்தான் படிந்தது. இவளும் இதை எதிர்பார்க்கல போல, பாவம் முகமே அரண்டு போய் கிடக்குது. மனதில் நினைத்து கொண்டவனுக்கு ஏனோ அவளை பார்த்து சிரிப்புதான் வந்தது. ஆரணி! அவன் அழைத்ததுதான் தாமதம். வெடுக்கென்று நிமிர்ந்தவள், அர்ஜுன் நான் கொஞ்சம் யோசிக்கணும் என்றபடி எழுந்து சென்று விட்டாள். தோளை குலுக்கிக் கொண்டவனுக்கும் என்ன செய்வது என்று தெரியாத நிலைதான். யோசனையுடனேயே எழுந்து வெளியே வந்தவன் காரை கிளப்பினான். தொடரும்.